வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி blouse stitching வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கட்டிங் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்டிச்சிங் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நான் போட்டு கட்டிங் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்டிச்சிங் இப்போ தான் என்னால் போட முடிஞ்சது. சாரிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹேண்டு பகுதி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ண ப்ளவுஸில் ஹேண்டு பகுதியில் இதே மாதிரி வந்து உள் பக்கமாக வந்து குடஞ்சி ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி இதில் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து கட்டிங் போட்டுடலாம். இதே மாதிரி உள் பக்கமாக இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எது ஃப்ரண்ட் சைடு அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளவுஸில் கீழே வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து மடக்கி அடிச்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நான் முதுகு பகுதி எடுத்திருக்கேன். பேக் சைடுக்குள்ளதில் கீழே வந்து நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை அப்படியே மடக்கி அடிச்சிடலாம். அடுத்து பட்டி பகுதி எடுத்திருக்கேன். பட்டி பகுதியில் ரெண்டு வந்து blouse பீஸ்க்குள்ளது நம்ம ஒன்று போல் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எது வந்து ஹூக் பகுதிக்கு வைக்க போகிறீங்களோ அதை நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருப்போம். அது மேலே இதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ண கிளாத்தை வச்சுக்கலாம். பட்டி வந்து மொத்தத்தில் மூணு பீஸ் வந்து நம்ம போடணும் ஒரு சைடுக்கு. அது நான் வந்து 2 பீஸ் வந்து லைனிங் கிளாத்தில் கொடுத்துருக்கேன். ஒன்று மட்டும் blouse கிளாத்தில் உள்ளது. ஏன்னா இவங்க கொஞ்சம் கனமான கிளாத் வேண்டான்னு சொன்னதுனால நான் வந்து இந்த கிளாத்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சு இதில் ஸ்டிச்சிங் போட்டுடலாம். கீழே ஒன்று போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே வந்து ஸ்டிச்சிங் போட்டுட்டு அதை வந்து நம்ம அப்படியே திருப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ண பகுதி இங்கே இருக்குது. இதை அப்படியே நம்ம திருப்பிடலாம். திருப்பிட்டு இந்த ஓரத்தில் வந்து நம்ம அப்படியே தையல் போட்டுக்கலாம். கீழ்ப்பகுதியில் ஒன்று போல் வச்சுக்கிட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு இதுலேயுமே வந்து தையல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் கொஞ்சம் நமக்கு இருக்குது. அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. அடுத்து முக்கியமான பகுதி ஃப்ரண்ட் சைடு கப் சைஸ்க்குள்ளது நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதில் டாட் பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதே மாதிரி நெக் பகுதியிலேருந்து உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு அளவு ப்ளவுஸை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு டாட் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த இடத்துல டாட் வருது, அதனால அந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிடுறேன். அதே மாதிரியும் பார்த்திங்க அப்படின்னா கீழ்ப்பகுதியில் டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதில் எப்படி நீங்கள் மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு blouse வருதோ அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு கீழே வந்து டாட் பிடிக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் டாட் பிடிக்கணும் அப்படின்னா கீழே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 இன்ச் நீங்கள் டாட் மார்க் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு, அதுக்கப்புறம் வந்து இதிலேருந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கோ 3/4 இன்ச்சுக்கோ இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், உங்கள் ப்ளவுஸில் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து அதில் வந்து டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத. சிறுசாக பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா ஒரு இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணி அளவு போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழேயும் பாருங்கள், கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு ப்ளவுஸை மேலே ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு ஹைட்டுக்கு டாட் பிடிச்சிருக்காங்களோ அதை மார்க் பண்ணி அதில் சாக் பீஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ரெண்டு டாட்டு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு போக நம்ம மேல் பகுதியில் நம்ம டாட் பிடிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த உள் பக்கத்தில் எதில் டாட் பிடிக்க போகிறீங்களோ அதை வந்து சாக் பீஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து ஒன்று உள் பக்கமும் ஒன்று வெளிப்பக்கமும் மாறிடக்கூடாது. அதுக்காக வந்து மார்க் பண்ணிக்கிடுறோம். பாருங்கள், கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக பாருங்கள். இதே மாதிரி நம்ம மார்க் பண்ண இதில் கரெக்டாக இதே மாதிரி ஸ்டிச்சிங் போட்டுடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆம்ஹோல் சைடு நம்ம டாட் பிடிக்கணும் இல்லையா, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உள் பக்கமாக ப்ளவுஸில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம லைட்டாக கட் பண்ணிக்க போகிறோம்.
இதே மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு அளவு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ அளவு blouse எடுத்துக்கோங்க. மேலே ஷோல்டருக்கு மட்டும் ஒரு அரை இன்ச் விட்டுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு டாட் பிடிக்கிறது இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி வந்து எந்த நீளத்துக்கு உங்களுக்கு வந்து அந்த டாட் பிடிச்சிருக்காங்களோ அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி டாட் பிடிச்சிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதோட செகண்ட் பார்ட் வந்து சீக்கிரம் வருங்க. அதுக்கப்புறம் வந்து மீதியை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஃபுல் வீடியோவை நான் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது. அதனால் வந்து 2 பார்ட்டாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.